அதே மாதிரி நீங்கள் கீபோர்டு இருக்கு இல்லையா, இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயலின் அப்படின்னா ஒரு 60 வயலின் தேவை அப்படின்னா 60 வயலின் வச்சு வாசிக்கணும். நீங்கள் கீபோர்டில் வந்து மேம்பட்ட கீபோர்டு வர்றப்ப, மியூசிக்கல் கீபோர்டு வர்றப்ப எல்லாத்தையும் உங்களால் எடுத்துட முடியும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு இசைக்கு உதவி பண்ணுது. நீங்கள் ராஜா சாருடைய ஆரம்ப பார்த்தீங்கன்னா 80களில் நிறையா பாடல்கள் வந்து வித்தியாசமான டோன் பண்ணியிருப்பார்.
80கள் தொடக்கத்தில்.
ஆமாம், 80கள் தொடக்கத்தில் பல பாடல்களுக்கு மியூசிக்கில் வித்தியாசமான டோன் பண்ணியிருப்பார். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஸ்ட்ரிங்ஸ் மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டு கலந்த மாதிரி இருக்கும். அது என்னென்னா அந்த கீபோர்டு செஞ்ச அந்த ஜாலங்கள். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எப்படி உங்களுக்கு ட்ராக்கில் ஒரு கனெக்ட் பண்ணாங்களோ, நீங்கள் கேட்குறதுல ஸ்டீரியோஃபோனிக்கில் ரெண்டு கருவியை ஒரு பக்கம் சில்லிங் இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் வந்து முடிக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இது வரும், வயலின் வரும். அப்போ நீங்கள் ஒரு ஒரு புதுவித உணர்வு வந்துச்சுல்ல. அதுக்கடுத்து இப்போ நீங்கள் பாருங்கள், தேட்டரில் 3.5னாங்க, அப்புறம் 5.1 அப்படிங்கிறாங்க, டால்பி சிஸ்டம், இதெல்லாம் என்னங்கிறீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கார் இங்கேருந்து வர்றப்ப அங்கேருந்து இந்த சவுண்டு இங்கேருந்து வந்து இங்கேருந்து இந்த கார் அங்கே போகல இங்கே வந்துடும். அப்போ உங்களுக்கு இன்னொரு பரவசத்தை தானே அது கொடுக்குது. அப்போ ஏஐயும் இப்போ என்ன முழுசாக யாரும் பயன்படுத்தலை. ஏஐயும் உங்களுக்கு பரவசத்தை கொடுக்கறதுக்கான இன்னொரு வாய்ப்பாக அது அமையுமே தவிர ஏஐ முழுசாக உங்களுக்கு ஒரு புதுமையை பண்ணிருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஓஹோ.